காணாமல் போனதாக தேடப்பட்டு வந்த பெண் மின்வேலியில் சிக்கி உயிரிழந்த நிலையில் யாருக்கும் தெரியாமல் விவசாயி அவரது உடலை தோட்டத்திலேயே புதைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்துல இருக்க பங்களாபுதூர் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட அண்ணாநகர் பகுதியில தான் இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கு. தோட்டத்துல மின்சார வேலியில சிக்கி உயிரிழந்த ஒரு பெண்ண தோட்டத்திலேயே குழி தோண்டி புதைச்சி இருக்காரு அந்த தோட்டத்தோட குத்தகைக்காரரான பெரியசாமி. கடந்த பதினேழாம் தேதி அந்த பகுதியைச் சேர்ந்த ஜோதிமணி தன்னோட மகன் கௌதம் கிட்டையும்
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
பாஸ் வாலா.
Boss Wallah, be the boss.
மகள் சத்யா கிட்டையும் சொந்தக்காரரோட தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்படி சொல்லிட்டு போன ஜோதிமணி எங்க தேடியும் கிடைக்கல. இது சம்பந்தமா அவங்களோட மகன் கௌதம் கடந்த இருபத்து ஆறாம் தேதி பங்களாபுதூர் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் அளிச்சு இருக்காரு. போலீசும் பெண் மாயமானதாக வழக்கு பதிவு பண்ணி ஜோதிமணிய பல பகுதியில தேடிட்டு இருக்காங்க. ஆனா தன்னோட தாய் சம்பந்தப்பட்ட சொந்தக்காரரோட தோட்டத்துக்கு போனதோட சரி, பிறகு வேற எங்கேயும் வரலன்னு தெரிஞ்சுகிட்ட மகன் கௌதமுக்கு சந்தேகம் வந்திருக்கு. பிறகு அந்த தோட்டத்துக்கு தன்னோட அம்மாவை தேடி கௌதம் போக அங்கிருந்த குத்தகைக்காரரான பெரியசாமியோ கௌதம ஏதேதோ சாக்குப்போக்கு சொல்லி வெளியே அனுப்பிட்டாரு. இதனாலேயே இன்னும் சந்தேகம் அதிகமான கௌதம் கடந்த இருபத்து ஒன்பதாம் தேதி தோட்டத்துக்குள்ள போய் பார்த்தபோதான் ஒரு இடத்துல மட்டும் புதுசா மண்ணை கொட்டி இருந்தத பார்த்து அந்த இடத்துல தோண்டி பார்த்து இருக்காரு. வேர்க்க விறுவிறுக்க பதட்டத்தோட மண்ணை தோண்டின கௌதமுக்கு மண்ணுக்குள்ள தன்னோட அம்மாவ சடலமா பார்த்த அந்த ஒரு செகண்ட்ல அப்படியே தலையில பேரிடியே விழுந்து இருக்கு. பிறகு தகவல் அறிஞ்சு வந்த பங்களாபுதூர் போலீஸ் ஜோதிமணி உடலை தோண்டி எடுத்திருக்காங்க. இது சம்பந்தமான போலீஸ் விசாரணையில வன விலங்குகள்லாம் தோட்டத்துக்குள்ள வராம இருக்க மின்வேலி அமைச்சு அதுல ஹை வோல்டேஜ் வயரை கனெக்ஷன் கொடுத்தது தெரிய வந்திருக்கு. இந்த டைம்ல தான் ஜோதிமணியும் மின்வேலியில இருந்து மின்சாரம் பாஞ்சு இறந்து போனதை மறைக்க குழி தோண்டி தோட்டத்திலேயே புதைச்சி இருக்காரு இந்த பெரிய சாமி.
பிறகு அவரோட போனையும் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி மறைச்சு வச்சுட்டு எல்லோரோடையும் சேர்ந்து ஜோதிமணிய தேடுறதாவும் அவரே நாடகமும் ஆடியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இதே போல யானை இறந்து போன ஒரு வழக்குல இருந்து பெரியசாமி ஜாமீன்ல வெளியே வந்ததும் தெரிய வந்து இருக்கு. இறுதியா பெரியசாமிய கைது செஞ்ச போலீஸ் அவரை சிறையில அடைச்சு இருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.